இந்திய அரசியல் சாசனத்தை உருவாக்கிய சிற்பி டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அவர் உருவாக்கிய அரசியல் சாசனத்தை இன்னைக்கு பாதுகாக்க வேண்டும் என்கிற ஒரு கட்டாயம் நம் அனைவருக்குமே ஏற்பட்டிருக்கிறது. இந்திய அரசியல் சாசனத்தினுடைய கோட்பாடுக்கு நேர் எதிரான ஒரு கூட்டம் இன்றைக்கு மத்தியிலே ஆட்சி பொறுப்பில் இருக்கிறது. ஆர் எஸ் எஸ் ஆல் வழிநடத்தப்படக்கூடிய பிஜேபி தொடர்ந்து பத்தாண்டுகளுக்கு மேலாக ஆட்சியிலே இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் ஏற்றுக்கொள்ளாத ஒரு அரசியல் சாசனம் தான் இன்றைக்கு இந்திய அரசியல் சாசனமாக இருந்து கொண்டிருக்கிறது. அரசியல் அமைப்பு சட்டத்துடைய முகப்புரையிலே சொல்லியிருக்கக்கூடிய மதச்சார்பற்ற ஜனநாயக சோசலிச குடியரசு என்கிற அந்த கோட்பாட்டை முற்றிலும் ஏற்க மறுப்பவர்கள் தான் இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள். ஆகவே அந்த கோட்பாடு காப்பாற்றப்படவில்லை என்று சொன்னால் இந்தியா என்கிற தேசம் இருக்காது, இந்தியா என்பது ஒற்றுமையாக இருக்காது. ஆகவே இந்தியாவை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் இந்திய அரசியல் சாசனம் காப்பாற்றப்பட வேண்டும். இந்திய அரசியல் சாசனம் காப்பாற்றப்படுவதன் மூலமாகத்தான் இந்தியாவை நாம் காப்பாற்ற முடியும். அதற்குரிய போராட்டத்தை தான் மதச்சார்பற்ற அனைத்து ஜனநாயக சக்திகளையும் இணைத்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. அதை மேலும் வலுப்படுத்துவதென்று நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம்.